இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு மே மாதம் நடந்தது. ரிசல்ட் இம்மாதம் 4ஆம் தேதி வெளியாகின. 67 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றனர். எப்போதும் இல்லாத வகையில் 67 பேர் முழு மதிப்பெண் பெற்றது பலவித சந்தேகத்தை கிளப்பியது. அந்தந்த மாநிலங்களில் உள்ள ஹைகோர்ட்டுகளில் மாணவர்கள் வழக்கு தொடர்ந்தனர். தேர்வின் போது நேர பற்றாக்குறை காரணமாக குஜராத், சத்தீஸ்கர், ஹரியானா, மேகாலயாவில் உள்ள 6 மையங்களில் தேர்வெழுதிய 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. அதனால் முதல் ரேங்க் எடுத்தவர்களின் எண்ணிக்கை அதிகமானதாக தேசிய தேர்வுகள் முகமை எனும் NTA விளக்கம் அளித்தது. அதை கேட்ட SupremeCourt கருணை மதிப்பெண்களை ரத்து செய்து உத்தரவிட்டது. வரும் 23ஆம் தேதி 1563 மாணவர்களுக்கும் மறு தேர்வு நடத்தப்படும் என NTA கூறியது. இதனிடையே நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்துவிட்டு நாடு முழுவதும் மறு தேர்வு நடத்த வேண்டும் என 20 மாணவர்கள் தரப்பில் தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த SupremeCourt NTA மற்றும் மத்திய அரசு விளக்கமளிக்க உத்தரவிட்டுள்ளது. ஜூலை 8ஆம் தேதி இந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெறும் என கூறிய SupremeCourt இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வுக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. நீட் தொடர்பான வழக்குகளை ஹைகோர்ட்டுகள் விசாரிக்கவும் SupremeCourt தடை விதித்துள்ளது. நீட் தேர்வு தொடர்பாக பல மாநில ஹைகோர்ட்டுகளில் தொடரப்பட்ட வழக்குகளை ஒரே வழக்காக விசாரிப்பது குறித்து SupremeCourt ஆலோசித்து வருகிறது.